எல்லோருக்கும் வணக்கம். முந்திய காணொளி ஒன்றில் பெற்றோர்கள் செய்யும் பாவங்கள் புண்ணியங்கள் குழந்தைகளை பாதிக்கிறது என்று பார்த்திருந்தோம். மீண்டும் அதை சுருக்கமாக செய்கிறேன். பெற்றோர்கள் இந்த பிறவியில் செய்யும் பாவங்கள் அது அவர்கள் குழந்தைகளுக்கு செல்லும். அந்த குழந்தைகள் மகிழ்வுடன் வாழ்வது, அதாவது பெற்றோர்கள் புண்ணியம் செய்தால் அது குழந்தைகளுக்கு நல்ல பலனை தரும், அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்வார்கள். இல்லது பெற்றோர்கள் தவறு செய்தால் அந்த தவறுகளும் குழந்தைகளை பாதிக்கும், குழந்தைகளை கஷ்டப்படுவார்கள். இரண்டையும் பெற்றோர்கள் பார்க்க வேண்டிய நிலைமை வரும். அவர்கள் உயிரில் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி, அவர்கள் கஷ்டப்படுவதையும் இல்லது சந்தோஷப்படுவதையும் பார்க்க வேண்டிய கட்டாயம் பெற்றோர்களுக்கு உண்டு. தான் செய்த புண்ணியத்தின் பலனை குழந்தைகள் அனுபவித்ததை பார்த்து மகிழ வேண்டிய கட்டாயம் பெற்றோர்களுக்கு உண்டு. அவர்கள் உயிருடன் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி என்பதுதான் உண்மை. அதேபோல் பெற்றவர்கள் தவறு செய்துவிட்டு அந்த தவறுகள் குழந்தைகளுக்கு போய் சேர்ந்து அந்த குழந்தைகள் கஷ்டப்படுவதையும் பெற்றோர்கள் பார்த்தே ஆக வேண்டும். மீண்டும் சொல்கிறேன், அவர்கள் உயிருடன் இருந்தாலும் சரி இல்லாவிட்டாலும் சரி. இதற்கு ஒரு நல்ல உதாரணம் ஒன்று இப்போ உங்களுக்கு சொல்ல போகிறேன். இது இப்போ சமீபத்தில் நான் கேள்விப்பட்ட கதை, கேள்விப்பட்ட உண்மை நிகழ்ச்சி. இது எங்கள் ஊரில் நடந்தது. எங்கள் ஊரில் ஒருவர் இருந்தார். அவருக்கு அவர் மிகவும் பிரபலமானவர், எங்கள் ஊரில் மிகவும் பிரபலமானவர். அவருக்கு தந்தை ஒன்று இருந்தார். அந்த தந்தைக்கு என்ன வழக்கம் என்றால், அவர் யாருடைய இறந்த வீட்டுக்கும் செல்ல மாட்டார். ஆனால் என்ன செய்வார், தன்னுடைய செருப்பை அந்த வீட்டில் போய் கழற்றி விட்டு விட்டு வந்து விடுவார். அந்த வீட்டில் இறந்த ஈமக்கண காரியங்கள் எல்லாம் முடிந்த பின்பு ஒரு வேலைக்காரனை அனுப்பி அந்த செருப்பை எடுத்து வர சொல்வார். இதுதான் அவருடைய பழக்கமாக இருந்தது. இதுவரை எந்த இறந்த வீட்டுக்கும் அவர் சென்றதில்லை. ஒரு காலகட்டத்தில் அவரும் அவருக்கும் இரவு வயதாகி வயது முற்றி இறந்து விட வேண்டிய நிலைமை வந்தது. அவரும் இறந்து விட்டார். இறந்தவரை என்ன செய்தார்கள், அந்த ஊர் மக்கள் அனைவரும் கூட்டம் போட்டு பேசினார்கள். இவன் அவனுடைய சொந்த பந்தங்கள் யாருடைய இறந்த வீட்டுக்கு வந்ததில்லை, இவனுக்கு நாம் என்ன, அவன் செருப்பை கழட்டி விட்டு போய்விடுவான், இப்பொழுது நாம் என்ன செய்ய வேண்டும் கேட்க என்ன முடிவு எடுத்தார்கள், ஊரில் இருக்க அனைவரும் அவன் வீட்டுக்கு போகக்கூடாது, செருப்பை அங்கே சென்று கழட்டி விட்டு வர வேண்டும், செருப்பு இல்லாதவர் கூட புதிய செருப்பை வாங்கி கழட்டி விட்டு வர வேண்டும் என்று சொல்ல, அதேபோல் அனைத்து ஊர் மக்களும் தன்னுடைய செருப்புகளை அவனுடைய இறந்தவன் வீட்டில் கழட்டி விட்டு வந்தார்கள். அப்பொழுது அந்த இறனுடைய சொந்த பந்தங்கள், சொல்லப்போனால் அவர் சம்பந்தியார்கள் முதலியவர்கள் வீட்டுக்கு வருவாங்க. வீடு வாசனம் முழுவதும் செருப்பாக இருந்தது. ஆனால் வீட்டிற்குள் ஒருவர் கூட இல்லை. இதை பார்த்து மிகவும் அதிசயப்பட்டு போனார்கள். என்ன நடந்தது தெரியவில்லை. பின்பு அவர்களுக்கு நடந்த கதை தெரிய வந்தது. பின்பு அவருடைய பையன் என்ன செய்தார், ஊர் மக்கள் முன்பு சென்று மன்னிப்பு கேட்டு காலில் விழுந்த பின்பு ஊர் மக்கள் வந்து அந்த ஈம காரியத்தை நடத்தி முடித்து கொடுத்தார்கள். இது நடந்து முடிந்தது. இதற்கு பின் அவருக்கு ஒரு பையன் ஒருவன் இருந்தான். அவருக்கு ஒரு பையன் ஒருவன் இருந்தான். அந்த பையன் இப்பொழுது வெகு சில நாட்களுக்கு முன் அவருடைய பையன் இறந்தான். அதாவது யார் செருப்பு கழட்டி விட்டு செல்வாரோ அவருடைய பேரன்.
பேரன் இப்போ என்ன நடந்தது? சரியாக தைப்பொங்கல் அன்று இறந்து விட்டார். தைப்பொங்கலுக்கு முந்தைய இரவு ஒரு விபத்தில் இறந்து விட்டார். விபத்தில் இறந்துவிட்டு அவருடைய ஈமக்கடன்கள் அன்று நடத்த வேண்டும். ஆனால் அன்று தைப்பொங்கல் ஆனால் நல்ல நாளால் ஊரிலிருந்து யாரும் அவன் இறந்த வீட்டுக்கு வரவில்லை. இதிலிருந்து என்ன செய்கிறது? ஒருவன் செய்த பாவ புண்ணியங்கள் ஜென்ம ஜென்மமாக கடந்து செல்கிறது. அது அந்த ஒரு ஜென்மத்தோடு முடியவில்லை. தான் பெற்ற பெற்ற குழந்தைகள் கஷ்டப்படுவதில்லை, தன் பேரன்கள் கஷ்டப்படுவதை அவ்வளோ பார்த்தே வேண்டும். இது உண்மையில் நடந்த ஒரு கதை. அதாவது ஒருவன் இறந்த வீட்டுக்கு போகாமல் வெறும் செருப்பை கழட்டி விட்டு போ போய்க்கின்றன. அவனுடைய பேரன் இறந்த வீட்டிற்கு அந்த ஊரில் இருந்த மக்கள் யாரும் வர முடியாத நிலைமை ஏற்பட்டது. எனவே நீங்கள் எது செய்தாலும் அது உங்கள் குழந்தைகளுக்கும் பேரர்களுக்கும் பேரம்பேத்திகளுக்கும் போய் செல்லும் என்ற எண்ணத்துடன் எதையும் செய்யுங்கள். நல்லதானாலும் கெட்டதானாலும் எதையும் எண்ணி செய்யுங்கள். நமது மந்திரம் அன்பே சிவம், அன்புடன் வாழ்வோம், கடமையை செய்வோம், இந்த நிலையில் வாழ்வோம், எல்லோருக்கும் உதவி செய்வோம், எல்லாம் சிவமயம். நன்றி, வணக்கம்.